Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அறிவு ஸ்வேதா எல்லாமே இனிமேல் பாரதியால் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாமே நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா ஃபோனை பார்த்துட்டு, என்னப்பா சாரதா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிக்கு 50 பேர் வந்து எம்ப்ளாயிஸ் புதுசாக எடுக்க போகிறோன்னு போட்டுட்ருக்காங்க, இதெல்லாம் யார் பார்த்த வேலை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அறிவு வந்துட்டு எல்லாருக்குமே நல்ல சம்பளம், வாக்கின் இன்டர்வியூ வந்தவங்களுக்கு தகுதி அடிப்படையில் உடனே வேலை கிடைக்குன்னு வேற போட்டிருக்கு அப்படின்னாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்து அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியாதுப்பா, கம்பெனியில் ஆல்ரெடி ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி புதுசாக ஆளுங்களை நம்மள எடுக்க முடியும்ப்பா, அப்படியே இருந்தாலும் யாருப்பா இதெல்லாம் வர முடியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட அறிவு வந்துட்டு அப்படிலாம் சொல்லாத ஸ்வேதா, இப்போ இருக்க காலத்தில் எவ்வளோ பேர் 2 டிகிரி 3 டிகிரி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க, அதுவும் இல்லாமல் சாரதா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியில் 50 பேருக்கு வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா எல்லாருமே பொட்டி படுக்கையோடு வந்து நிற்பாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்து அப்படிலாம் நான் விட்டுற மாட்டேன்ப்பா, நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லிட்டு இன்டர்வியூ நம்ம கம்பெனி பக்கம் வர எல்லாருமே வராமல் நான் பிளாக் பண்ண போகிறேன், அது என்னோட பொறுப்பு, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவும் கிளம்பி ஆஃபீஸ்க்கு வருவாங்க. எப்பவும் போல் பாரதி மலர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்து பாரதியை போய் பார்த்துட்டு, என்ன பாரதி இன்டர்வியூக்கான ஏற்பாடெலாம் பலமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அப்படியே வாசல்லே உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்து செலக்ட் பண்ணலாம் பார்க்குறியா, அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியாது, யாருமே உள்ளேயும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி அப்படியே கொஞ்சம் உள்ளே பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸ்வேதாவும் உள்ளே வந்து பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா நியூ எம்ப்ளாயிஸ் எடுத்து அவங்க ஒர்க் பண்ணவே ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை பார்த்து ஸ்வேதாவுக்கு செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல்.